கனடா அமைச்சரவையில் இந்திய பெண்கள். கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்ற நிலையில் அவருடைய அமைச்சரவையில் இந்திய வம்சாவளியை சார்ந்த 2 பெண்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டிருக்கு. ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் கேரா, இன்னொருத்தர் அனிதா ஆனந்த். டெல்லியை சேர்ந்த கமல் கேரா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நர்ஸ் அப்படிங்கிறதுனால கார்னி அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக அவங்க பொறுப்பேற்றிருக்காங்க. தமிழ் வம்சாவளியை சார்ந்த 58 வயதான அனிதா ஆனந்த் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் அப்புறம் தொழில்துறை அமைச்சராக ஆகியிருக்காங்க. கனடா அமைச்சரவையில் இந்திய பெண்கள் வந்து இடம்பெற்றிருக்காங்க. யார் யார் அப்படின்னா கமல் கேரா அப்புறம் அனிதா ஆனந்த் அப்படிங்கிறவங்க.